ஹலோ மக்களே, ரயில்வேலேருந்து புதுசாக ஒரு ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஷார்ட் நோட்டீஸ் எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பேப்பரில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஜாப் என்ன, அதோட குவாலிஃபிகேஷன் எப்படி, சேலரி டீட்டெயில், அது மட்டும் இல்லாமல் அந்த ஏஜ் லிமிட் பற்றிலாம் இந்த வீடியோவில் பார்த்துருவோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற RAILWAY அப்டேட் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் பார்த்தீங்கன்னா TNPSC Group two எக்ஸாமுக்கும் ஆன்லைன் கிளாஸஸ் வந்து டெலகிராம் குரூப் மூலிமா நம்ம சேனலில் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட அட்மின் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த பேட்ச் பற்றின டீட்டெயிலை வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவோட கடைசியில் பார்ப்போம். இப்போ இந்த போஸ்டிங் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செக்ஷன் கண்ட்ரோலர் அப்படின்ற போஸ்டிங்க்கு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தெட்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க இந்த ஒரே ஒரு போஸ்டிங்கில் மட்டும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுவும் ஆல்மோஸ்ட் அந்த என்டிபிசி கேட்டகரியில் வரது தான். சேலரி லெவல் பார்த்தீங்கன்னா லெவல் சிக்ஸ் சேலரின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து இனிஷியல் பே ஸ்டார்ட் ஆகும். அலவன்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலேயும் சேலரி எல்லாமே வரும். மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா ஏ டூ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு தான். இது இல்லாமல் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு மூணு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்து தான் இந்த ஏஜ் லிமிட்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அடுத்த வருஷத்தோட ஸ்டார்டிங் வச்சு தான் இனிமேல் எல்லாமே சொல்லுவாங்க. இது வந்து லெவல் சிக்ஸ் சேலரி அப்படின்றதுனால கண்டிப்பாக கிராஜுவேஷன் லெவலுக்கான போஸ்டிங்காக தான் இருக்கும். ஓகேவா? அதாவது ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இதற்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் ஆர்ஆர்பி அஃபீஷியல் வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் முன்னாடியே ஷார்ட் நோட்டீஸ் எப்போவுமே கொடுத்துறது தான். அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி அப்ளிகேஷன் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் எப்படி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கிடச்சிரும். அது வந்த உடனே கண்டிப்பாக நம்ம சேனலில் தெரிவிக்கிறோம். மற்ற டீட்டெயில் எல்லாமே அதிலே சொல்லியிருப்பாங்க. RAILWAY எக்ஸாம் அப்படின்றனால இந்த எக்ஸாமுமே உங்களால் தமிழ்லேயே எழுத முடியும். எல்லா எக்ஸாமுமே தமிழ்லையும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா என்டிபிசிக்கான கிளாஸஸ் எல்லாமே நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இதோட அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே இதோட சிலபஸ் டீட்டெயில் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான கிளாஸஸ் எல்லாமே நம்ம சேனலில் கண்டக்ட் பண்ணுவோம். மேலும் இந்த RAILWAY ஜாப் பற்றின அப்டேட் வந்துன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சொல்லுவோம். அந்த அப்டேட் எல்லாத்தையுமே வந்தவுடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் நம்மளோட டெலகிராம் குரூப்பில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த டெலகிராம் குரூப் லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். மேலும் நம்ம சேனலில் T N P S C Group two two A twenty twenty five எக்ஸாமுக்கான online classes and test batch Telegram group மூலிமா கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதற்கான அட்மிஷன் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. ஒரு செவன்ட்டி டேஸ்க்கான ஸ்டடி பிளான். இதிலே பார்த்தீங்கன்னா Group two two A exam தேவையான ஸ்டடி மெட்டீரியல், ஆன்லைன் கிளாஸஸ், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணுவோம்.
ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த eight nine zero double three zero double two nine zero அப்படின்ற நம்மளோட அட்மின் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான் சொல்லியிருக்கோம். நம்மளோட TNPSC ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் சொல்லியிருக்கோம். இதில் ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா குரூப் டூ எக்ஸாமோட அந்த தமிழ் நியூ சிலபஸ்க்கான மெட்டீரியல் பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணுவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா school books and out sources ரெண்டுத்துமே கலந்து அப்டேட்டடான மெட்டீரியலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ப்ளஸ் கொஸ்டினை டாபிக் வைஸாக பிரித்து கொடுத்துருவோம். எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே இருக்கும். தமிழ், ஜென்ரல் ஸ்டடீஸ், மேக்ஸ் எல்லாத்துக்குமே ப்ரொவைட் பண்ணுவோம். அது இல்லாமல் மேக்ஸ் ரீசனிங்கான கம்ப்ளீட் வீடியோ கிளாஸஸ் ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் டாப்பிக்கான ஒரு மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மேக்ஸ் ப்ராப்ளம்ஸ்க்கான வீடியோ கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். ஒரு பதினெட்டு தேர்வுகள் கண்டக்ட் பண்ணுவோம். அந்த தேர்வுகள் கேட்குற மேக்ஸ் ரீசனிங்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். எல்லா சிலபஸுமே கவர் ஆகிற மாதிரி இருக்கும் அந்த டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே. அது இல்லாமல் ஸ்டாண்டர்ட் வைஸாக எடுக்கப்பட்ட ஒரு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் இது வந்து ரிவிஷன் பர்பஸ்க்காக ஸ்கூல் புக்ஸோட ஸ்டாண்டர்ட் வைஸான ஒன் லைனராக ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் புக் பேக் கொஸ்டினோட ஆன்சர்ஸ்க்கான தனி பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணுவோம். அது இல்லாமல் ஸ்பெஷல் புக்ஸ், பாலிட்டி, ஹிஸ்ட்ரி எல்லாத்துக்குமே ஸ்பெஷல் புக்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். அதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும் TNPSC எக்ஸாமுக்கு. அது இல்லாமல் லாஸ்ட் ஒன் இயர்க்கான கரண்ட் அஃபேர் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கிற கரண்ட் அஃபேர் பிடிஎஃப் எல்லாமே தமிழ்லேயே ப்ரொவைட் பண்ணுவோம். மெட்டீரியல் எல்லாமே தமிழ்லேயே இருக்கும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கட்டாயமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்சை பற்றி ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா இந்த eight nine zero double three zero double two nine ஜீரோன்ற நம்மளோட அட்மின் வாட்ஸ்அப் நம்பருக்கே மெசேஜ் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாய்ஸ் மெசேஜ் இல்லைனா டெக்ஸ்ட் மெசேஜ் எதுலனாலும் கேட்டுக்கலாம். ஃபீஸ் பே பண்ணணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த nine four eight seven eight zero eight six two zero அப்படின்ற நம்பருக்கு கூகுள் பே இல்லைனா ஃபோன்பே மூலமாக ட்ரிபிள் நைன் பே பண்ணிவிட்டு அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கே சென்ட் பண்ணால் போதும். அந்த பேட்சில் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. இந்த பேட்சை பற்றின ஃபுல் ஷெடியூலில் பிடிஎஃபாக இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட்டு என்னென்ன சப்ஜெக்ட்லாம் கலந்து வரும், எப்படி ஸ்டடி பிளான் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாகவே கொடுத்துருப்பேன். அந்த ஸ்டடி பிளான் பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண வீடியோ லிங்க்குமே இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருப்பேன், எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த பேட்சை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டே ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை TNPSC எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சொல்லுங்கள். அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.